நம்முடைய பக்தி பிறருக்கு என்ன செய்கிறது? அது இந்த பட்டிமன்றத்தில் முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு கடைசி பேச்சாளராக தன்னுடைய பதிலை சொல்லுவதற்கு இந்த பட்டிமன்றத்தையே ஏற்பாடு செய்த சிற்பி, அயராது உழைச்சவர், அவர் இதுக்காக இவ்வளோ வேலை செஞ்சவருக்கு எங்கள் பட்டிமன்றம் பேசுகிறதுக்கு அவர் தயாரிக்கிறதுக்கு எப்படி நேரம் கிடைச்சதுன்னு தெரியல. அதனால் நீங்கள் மோசமாக பேசினா கூட நடுவர் எடுத்துக்குவார்னு நினைக்காதீங்க. நல்ல கருத்துக்கள் சொன்னால்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படும். தம்பி பால் தினகரன் இப்பொழுது தன்னுடைய வாதத்தை சேவையே அணியின் சார்பாக வழங்குகிறார். நமக்கு நேரம் அதிகமாவது கருதியும் எதிரில் இருக்க ஆயர் செயலாளர் அவருடைய முகக்குறிப்பை உணர்ந்தும் இரண்டாம் சுற்று இருக்காது. அவர் பேசி முடித்த பிறகு நிறைவாக ஒரு 10 நிமிடங்கள் அல்லது 10 அல்லது 15 நிமிடங்களுக்குள்ளாக என்னுடைய தீர்ப்பை உங்களுடைய கருத்தை கேட்டு சொல்லி முடிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பால், நீங்க பேசலாம்.
அல்லேலூயா. தூங்கி நிற்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
ரொம்ப பக்தியா அல்லேலூயா சொல்றாரு சேவை கட்சிக்காரர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அவர் பக்தியா இருந்தா கூட நீங்க பக்தியா இருக்க மாட்டீங்க போல இருக்க. அல்லேலூயாவே திருப்பி சொல்லலை யாரும்.
மக்கள் பெரிதும் எதிர்பார்ப்பது கிறிஸ்தவர்களிடம் சேவையே. பக்தி என்பது தனி உடைமை, பக்தி என்பது தனி உடைமை, சேவை என்பது பொது உடைமை. அன்பான சகோதரி சொன்னார்கள், ஒரு பிள்ளையை நாம் எப்படி சுட்டி காட்டுகிறோம், நீ தவறு செய்தால் கர்த்தர் உன் கண்ணை குத்தி விடுவார், கர்த்தர் கண்ணை மூடி விடுவார், நீங்கள் தவறு செய்தால் தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ளுகிற இயேசு கிறிஸ்துவை நாம் பெற்றிருக்கிறோம். இது சேவையின் வெளிப்பாடு. நீங்கள் தவறு செய்யும் தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ளுகிற ஒரு தெய்வம் நாம் கொண்டிருக்க இது சேவை. கிறிஸ்தவத்தினுடைய தலை சிறந்த ஒன்று, நம்முடைய பெருமைக்குரியது ஒன்று சிலுவை. சிலுவை என்பது சேவையே, சிலுவை என்பது சேவையே, சிலுவை என்பது பக்தி அல்ல, சேவை. எத்தனையோ பேர் வந்தார்கள் இந்த உலகத்தில், எத்தனையோ ராஜாக்கள், நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள் வந்தார்கள். அவங்களாலெல்லாம் எதையுமே செய்ய முடியல. மக்களுக்கு நன்மை இல்லை. மக்கள் வெகுஜன மக்கள் பாடுபட்டு, ஏழை மக்கள் தள்ளப்பட்டு, மக்களால் நெருக்கப்பட்டு, பாரம்பரிய காரியங்களால் அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டார். அதனால் இயேசு கிறிஸ்து வந்தது சேவையே. பக்தி மதத்திற்கானது, பக்தி மதத்திற்கானது, சேவை மக்களுக்கானது, சேவை மக்களுக்கானது. உங்களை பக்திமானாய் கர்த்தர் அழைக்கவில்லை, நீதிமானாய் அழைத்தார். கர்த்தர் உங்களை பக்திமானாய் ஒருபோதும் அழைக்கவில்லை, நீதிமானாய் உங்களை அழைத்தார். நீதியை செய்ய அழைத்தார். நீதி என்பது ஒரு சேவை. பக்தி என்பது ஒரு குறுகிய எல்லைக்குள்ளாய் இருக்கிறது. சேவை என்பது எல்லையை கடந்தது. சேவை என்பது எல்லையை கடந்தது. ஒரு சிறு பெண் சேவை செய்கிறாள். தன் எஜமான் குஷ்டரோகியா இருக்கிறான், நீங்க இங்க போங்க குணமாக, அது சேவை. நாகமானுடைய குஷ்டரோகம் நீங்கினது.
5 அப்பம் 2 மீன். பக்தியாக தான் உட்காந்து கேட்டிருந்தான், பக்தியாக தான் கேட்டிருந்தான். ஏன் அவன் அப்படியே இல்லை? ஏன் அடுத்தவங்களை பற்றி யோசித்தா? அதை கொடுத்ததுனால் அத்தனை பேர் போஷிக்கப்பட்டார்கள். அது ஒரு சேவை. இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி சென்றார், நன்மை செய்யும்படியாய் சொன்னார். சுவிசேஷம் என்பது என்ன? சுவிசேஷம் என்பது என்ன? உன்னை போல் உன் பிறனை நேசி, உன் சகோதரனை நேசி, அவனுக்கு பகிர்ந்து கொடு. ஆண்டவர் கேட்கிறார், நான் தனிமையாக இருந்தேன், என்னை சந்திக்க வரவில்லை. நான் குளிராக இருந்தேன், எனக்கு உதவி செய்யவில்லை. நான் சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வரவில்லை. பசியா இருந்தேன், உணவு கொடுக்கவில்லை. சேவை, சேவையை அவர் ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டிருக்கார். பக்தியை கேட்கவே இல்லை. பக்தி வைராக்கியத்தை ஆண்டவர் ஒருபோதும் அங்கீகரித்ததில்லை, அதை குறித்து கேட்டதில்லை. ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார், கருவில் தெரிந்து கொண்டார். இவைகள் எவைகளை குறிக்கிறது? பக்தியை குறிக்கவில்லை, சேவையை குறிக்கிறது. கிறிஸ்தவர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? பகிர்தலை எதிர்பார்க்கிறார்கள், மன்னிப்பை எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் ஏதாவது கொடுப்பீர்களா? ஏதாவது சொல்லுவீர்களா? ஆறுதலடை செய்வீர்களா? பக்தி அல்ல, சேவை. சேவை மாத்திரமே கிறிஸ்துவ மதத்தில் மேலோங்கி இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அழுகையின் சத்தத்தை நான் கேட்டேன், உங்கள் கண்ணீரை துடைத்தேன். ஏன் அடுத்தவங்க கண்ணீரை நீங்க துடைக்கணும்? அழுகையின் சத்தத்தை நாங்க ஏன் கேட்டேன்? நான் உனக்கு முன்மாதிரி, ரோல் மாடல். பக்தியாயிரு என்று ஒருபோது ஆண்டவர் சொல்லவே இல்லை. அடுத்தவங்களை நேசி, கையை கொடு, கட்டி தழுவு, சிரி, அவனோடு பழகு. இதை தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்தார். ஐடஸ்கட்டர் அம்மையார் வந்தாங்க, பக்தியாயிரு பக்தியாயிருன்னு சொல்ல, ஊழியம் கொள்ள வரவில்லை, ஊழியம் செய்ய வந்தேன் என்று சொன்னார். கொடுக்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள், பகிர்கிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். பக்தியின் வெளிப்பாடு சேவையே. 3 பேர் பாருங்க எப்படி உட்காந்துக்கிறாங்க பாருங்க. எங்க சாப்பிட்டீங்க சொல்லுங்க மத்தியம் எல்லாருக்கும்.
இனிமே பட்டிமன்றத்தில் பேச்சாளர்கள் எப்படி உட்காரணும்னு கூட விதிமுறை போட்டுருவீங்க போல இருக்க. இந்த சேவை அணிக்காரங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க உட்கார்றாங்க. உட்காருவதெல்லாம் முக்கியம், உரையாடுவதுதான் முக்கியம்.
எங்க சாப்பிட்டீங்க?
சொல்லுங்க. பிரியாணி தான் சாப்பிட்டாங்க.
இங்க பக்தியா இருந்தா உங்களுக்கு யார் பரிமாறுறது? உங்களுக்கு யார் அங்க சாப்பாடு கொடுத்தது? சேவை. சேவை, சேவையை வாங்கின்னு பக்திக்கு உட்காந்துருந்தா அது நியாயமா?
பக்தி உள்ளவர்கள்லாம் சேவை செய்கிறாங்களாம்,
இல்லை சேவை.
பக்தி இல்லாதவன் சேவை செய்ய வரமாட்டேங்கிறாங்களாம் அவங்க சொல்கிறாங்க.
இன்றைக்கு சேவை என்பது கிறிஸ்தவத்தினுடைய மகத்துவமான பண்பு. ஏன் பிச்சைக்காரெல்லாம் நம்மளை பார்த்து கேட்குறாங்க? ஏன் நம்மளை பார்த்து நம்ம கிட்ட ஏன் ஓடி வராங்க? அவர்கள் சொல்வது ஒண்ணுதான், கிறிஸ்தவர்களிடத்துல அந்த பண்பு உண்டு, கிறிஸ்தவர்களிடத்துல கொடுக்கிற உணர்வு உண்டு. விசுவாசம் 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 பேசுறது விசுவாசம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உங்களுக்கு மட்டும் வச்சுக்கிறது, அப்படியே வச்சு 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 சாப்பிட்றது. தண்ணி குடிக்கும்போது கூட பார்த்துக்கிறீங்க, சப்பி குடிச்சிருது டக்குன்னு. பக்கத்தில் இருக்கிறவன் கேட்டான்னா ட்ரெயினில் டிராவல் பண்ணுங்க, பஸ்ஸில் கோயிலை கட்டுன்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு பாரம்பரிய கிறிஸ்தவ சபைகளில் என்ன நடக்குது தெரியுங்களா? பாரம்பரியங்களை சொல்லி வளர்க்குறாங்க. நீங்கள் தனிப்பட்ட சபைகளுக்கு செல்லும்போது தனிப்பட்ட சபை தான் வளருது, தனிப்பட்ட மனிதன் தான் வளர்றான். இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் இதை எங்கு வேணாலும் நீங்கள் தர்க்கத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதனால தான் நம்ம சபையில் ஏன் நம்ம நிலைத்து இருக்கணுன்றது காரணம் தான். அழகாக தான் இருக்கும், பாடல் இருக்கும், வர்ஷிப் இருக்கும், எல்லாமே இருக்கும். அங்கே தனிப்பட்ட ஒரு மனிதன் மாத்திரமே வளர்ந்து கொண்டிருக்கிறான். பொது உடைமை சித்தாந்தங்கள் அங்கே மறுக்கப்படுகிறது. ஆனால் இங்கே அதை வளர்த்து சொல்லப்படுகிறது. இயேசு எல்லோருக்கும் பிரயோஜனமாய் வாழ்ந்தார். பக்தியாக வாழல இயேசுசாமி, பிரயோஜனமாக தான் வாழ்ந்தார். அவர் எதற்கு வந்தார்? எல்லாரையும் அமுச்சு அமுச்சு பார்த்தாரு, மக்களுடைய கண்ணீர் துடைக்கல, எல்லாம் அழுவுது, தள்ளப்பட்டது, ஒடுக்கப்பட்டது, நொண்டி நொசகாலாம் அழுவுது, எனக்கு ஒன்றுமே விமோச்சனம் இல்லை ஆண்டவரே, நீ நான் என்ன பண்ணிட்டோம்? அதுக்கு தான் அவர் வந்தார். அதுக்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்து சேவை செய்யுங்கள், சேவை செய்யுங்கள். சேவையில் தான் கிறிஸ்துவை காண முடியும், பக்தியில காண முடியாது. சேவையில் தான் கிறிஸ்துவை காண்பார்கள். உங்கள் பக்தியில் ஒருபோதும் கிறிஸ்துவை காண முடியாது. உங்கள் ஆராதனையில் கிறிஸ்துவை காண முடியாது. உங்கள் சேவையிலும் உங்களுடைய பழகுதலிலும் பேச்சிலும் பகிர்தலிலும் தான் கிறிஸ்து இருப்பார். நீ இப்போ அங்கே பாருங்களேன், நான் சார்லாம் எவ்வளோ இதாக இருக்கிறேன் பாருங்க, எவ்வளோ புஷ்டியா பேஷாக இருக்கும். இங்கே பாருங்க, பக்தி எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. அதாவது
நல்லா சேவை செஞ்சீங்கன்னா உடம்பு கரைஞ்சிருக்கணுமே.
இல்லை எடுக்கிற கிணறு தான் சுரக்கும், ரத்தம் கொடுக்க கூட தான் புது ரத்தம் சுரக்கும்.
Okay okay.
ஆனால் இங்கே பாருங்க, இந்த குறும்பு குதிரைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது அப்படியே சிங்கிளாகவே மூவ் பண்ணும். அது டபுள் பன்மைக்கே வராது, தனியாக வரும். தனியாக சர்ச்சில் நிறைய சண்டை வரும், அந்த இடம் எனக்கு எனக்குன்ட்டு. அங்கே வந்துட்டு தனி உடம்பு தான் அது, எல்லாம் பக்தியாகிறவங்க தான். அந்த மாதிரி பொது உடைமைவாதி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வாங்க உட்காருங்க, பரவாயில்ல நீங்கள் எடுத்துங்க. இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, மக்கள் கிறிஸ்தவர்களிடம் எதிர்பார்ப்பது இது மாத்திரமே. இச்சமூகம் மக்களுக்கான சமூகம், மதத்திற்கான சமூகம் அல்ல. அன்னை தெரேசா வந்தது அதுதான். அன்னை தெரேசா இன்னை வரல ஏன் புகழப்படுறாங்க? பக்திமான் எல்லாம் மறைஞ்சு போயிட்டாங்க, காணல் நீரை போல காணாமல் போய்விட்டார்கள். நிரந்தரமானவர்கள் யார் தெரியுமா? மக்களுக்காய் ஊழியம் செய்த மக்கள் மாத்திரமே. மக்களுக்காய் பரிந்த மிஷினரிகளை ஏன் மறந்தோம்? மிஷினரிகளை ஏன் மறந்தோம்? ஏன் அயல் நாடுகளுக்கு கடந்துங்க வந்தாங்க? அவர்களை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. மதத்தை பரப்ப வரவில்லை, பகிர்தலை பரப்பினார்கள். உங்களுக்கான அறிவுரைகளை அவர்கள் நடத்தையின் மூலமாக சொல்லிவிட்டு சென்றார்கள். அருமையான கர்த்தருடைய இந்த நாளில், இந்த சமூகம், இந்த கான்டாக்ட்ஸ்ல, இப்ப நாம வாழ்ற சமூகத்தில் மக்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது தன்னலமற்ற சேவை, எல்லையை கடந்த சேவை, குறுகலான பார்வை அல்ல, விசாலமான பார்வையை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இச்சமூகத்தின் விமோச்சனம் கிறிஸ்தவ மார்க்கம் மாத்திரமே. ஆதலால் சேவை கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய தலையாய கடமை என்பதனால் சேவையே சேவையே என்று சொல்லி என் வாய்ப்புக்கு நன்றி கூறி இடமாறுகிறேன். நன்றி, வணக்கம்.